இதற்கிடையே நம்மோடு பேராசிரியர் வி அரசும் இணைகிறார். இணைந்தமைக்கு நன்றி பேராசிரியர். இப்போ தொடக்க பள்ளியில இது போல இந்தியை கட்டாயமாக்கக்கூடிய நிலைக்கு அம்மாநில மொழிக்குழுவே எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறது மராட்டியத்துல. நீங்க வேணா உயர்கல்வியில அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. பாலிசி டெசிஷனுக்கு முக்கியமான ஒரு எதிர்ப்பையும் தெரிவிச்சிருக்கிறாங்க. தாய்மொழியில தான் தொடக்க பள்ளி மாணவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற விஷயத்தையும் அந்த மாநில அரசு அமைத்த மொழிக்குழுவே சொல்லியிருக்கிறதை எப்படி பார்க்கலாம்? இப்படி மராட்டிய மாநிலமும் இந்த எதிர்ப்புக்கு இந்தி திணிப்புக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்களே, இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இது ஒரு மிக நல்ல அணுகுமுறை. மராட்டிய அரசு காலம் தாழ்ந்தாவது இப்படியான ஒரு நடைமுறையில் அவர்கள் இறங்கியிருப்பதை நாம் அவர் அந்த அந்த குறிப்பாக அந்த குழுவினரை நாம் பெரிதும் பாராட்ட வேண்டும் என்றே நான் சொல்கிறேன். இந்த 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 செய்தி தொடர்பாக நான் ஒரு ஒரு எடுத்துக்காட்டை சொல்ல விரும்புகிறேன். அதாவது மொழி ஆதிக்கம் என்பது எப்படி அந்த அந்தந்த வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மொழியை அங்கு புழக்கத்தில் இல்லாமல் அழிக்கும் என்பதற்கு சென்னை நகரம், கல்கத்தா கொல்கத்தா நகரம், மும்பை நகரம் மூன்றையும் நாம் ஒரு ஒரு எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் அங்கு அங்கு இருக்கக்கூடிய பொது இடங்களான ரயில்வே ஸ்டேஷன், வங்கிகள் அல்லது வேற வெவ்வேறு மொழி பேசக்கூடிய மனிதர்கள் வந்து செல்லக்கூடிய இடங்களில் எல்லாம் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் கல்கத்தாவில் இந்தி மொழி மட்டுமே அந்த இடங்களில் புழக்கத்தில் இருக்கும். அதே போல மும்பையில் இந்தி மொழி மட்டுமே அந்த இடத்தில் புழக்கத்தில் இருக்கும். அவர்களுடைய தாய்மொழியான வங்காளமும் மராட்டியும் இல்லாமல் போயிருப்பதை நடைமுறை யதார்த்தத்தில் அங்கு சென்றவர்கள் பார்க்க முடியும். ஆனால் இப்படியான ஒரு நிலைமை தமிழ்நாட்டில் இல்லை. தமிழ்நாட்டு பொது வெளிகளில் அந்த இந்தி மொழி பயன்படுத்துதல் என்பது ஒரு பரவலாக எல்லா கட்டங்களிலும் இருப்பதில்லை. ஏதோ சில வட இந்திய மாநிலங்களில் வந்து கூடியவர்கள் பேசுவதுதானே ஒழிய அங்கு செல்லக்கூடிய பொதுமக்கள் யாரும் அப்படியான மொழியை பேசுவதில்லை. இதற்கான காரணம், நாம் கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக அந்த மொழி தொடர்பான புழக்கத்தை நாம் கட்டுப்படுத்தியதனால் நாம் நம் மொழியை பொது வெளியில் காப்பாற்றி இருக்கிறோம். ஆனால் வங்காளத்தில் அதே போல மராட்டியத்தில் இருக்கக்கூடிய அவர்களுடைய தலைநகரங்களில் பொது வெளிகளில் அவர்களுடைய தாய்மொழி இல்லை. இது பண்பாட்டு சிக்கலாக இருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய உணவு விடுதிகளுக்கு சென்றாலும் சரி, அங்கு இருக்கக்கூடிய தங்கும் அறைகளுக்கு சென்றாலும் சரி, எந்த இடங்களிலும் அவர்கள் மராட்டியிலோ வங்காளத்திலோ பேசுகிறது என்பது இல்லாமல் போய் அவர்கள் இந்தியிலேயே பேசுகிற அந்த கொடுமை என்பது அங்கு நடக்கிறது. இதையெல்லாம் பண்பாட்டு ரீதியாக உணர்ந்து மராட்டி இருக்கக்கூடிய அந்த அந்த மொழிக்குழுவை சார்ந்த பாஜக அமைப்பை சார்ந்தவர்கள் இப்படி ஒரு முடிவு எடுத்திருப்பதை நாம் பாராட்ட வேண்டும். இனி இனிமேல் ஒவ்வொரு இந்திய மாநிலத்திலும் இப்படியான முடிவுகள் எடுக்கப்படும் என்றே நான் கருதுகிறேன்.
அரசியல் விமர்சகர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.